எந்த மாதிரியான தீர்ப்புகளை தந்திருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு தௌஹீதையும் பேணி ஷிர்கு பிதத்தையும் கண்டித்து இப்படிப்பட்ட கருத்துக்களை எடுத்துச் சொல்வதிலே நீங்கள் வருகிறீர்களா பாருங்கள். ஜமாத்தோடு இணைவோம், அமைப்புகள் ஜமாத்தோடு இணைவோம், அந்தந்த ஜமாத்துல இணைஞ்சிருவோம். வாங்க, அந்த மாதிரி போவோம், நல்ல சூழலுக்கு போவோம். இந்த மாதிரியான தரிகட்ட போக்கில இவர் போய்கிட்டு இருக்கிறாரே, இந்த நபர் போய்கிட்டு இருக்கிறாரே, இதனுடைய விளைவுல நாளைக்கு இவரு இப்லீசுடைய கூட்டாளி ஆயிடுவாரு. ஒருவேளை அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து அவரை இந்த சரியான பாதையை தேர்வு செய்து கொண்டா அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பான். அப்படி இல்ல இதே போற போக்கில போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வித்தியாசமா அமைஞ்சிடும், மிகப்பெரிய விளைவா அமைஞ்சிடும். நாளைக்கு அவர் உங்களை காப்பாற்ற மாட்டார். அப்ப நீங்க சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க? வகாலு ரப்பனா இன்னா அத்தனா சாதத்தனா வ குபரானா ஃபலல்லூன சபீலா ரப்பனா ஆதிஹிம் லயஃபைனி மினல் ஆதாப் வல்லன்ஹும் லானன் கபீரா. யா அல்லாஹ், எங்களுடைய தலைவர்களுக்கு எங்களுடைய பெரியவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு 2 மடங்கு தண்டனை கொடுப்பாயாக அப்படின்னு நீங்க கேட்கிற நிலை உருவாகும். யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நான் சொல்றேன், தனிப்பட்ட முறையில் ஆத்திரப்பட்டல்ல, யாரையும் பகைக்கிற உணர்ச்சி எனக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். இதே நேரத்திலே நான் இந்த நபருக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன், இந்த நபருக்கு தெளிவான எச்சரிக்கை விடுக்கிறேன். இந்த மாதிரி சஹாபாக்களை பற்றி தரக்குறைவாக இன்னொரு முறை இந்த ஊரிலே வந்து நீங்கள் பேச ஆரம்பித்தால் கூட்டம் போட்டு மறுப்பு தெரிவிக்க மாட்டேன். கூட்டம் போட்டு மறுவிக்க தெரிவிக்கிற நிலை வராது. சட்ட ரீதியாக சமுதாயத்தை ஒன்றிணைத்து என்ன வேலைகளை பார்க்க முடியுமோ அவ்வளவு வேலைகளையும் பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனை உங்களுக்கு மத்தியிலே வர வேண்டும். இதான் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். உலகம் சொல்லும் போது கடைசியாக வருகிறேன், பிரச்சனைக்கு வருவார்கள். என்ன சொல்வார்கள் தெரியுமா? இவ்வளவு பேசுறாரே, நாங்க கூட்டம் இல்ல, விவாதத்துக்கு வரியான்னு கூட்டம் இல்ல, விவாதத்துக்கு வர வேண்டியதானே, நோட்டீஸ் விட்டோம் வரல, கடிதம் எழுதணும் வரல, எங்க டிவியில பேசணும் வரல, ஓடுனாரே ஓடினாரே அப்படிம்பாங்க. எங்க ஓடுனா? நீங்க இருக்கிற மெட்ராஸ்ல நான் இருக்கிறேன். இப்போ எங்க ஓடுனேன்? நான் காயல்படுத்த இருந்தேன். நீங்க இருக்கிற மெட்ராஸ் தான் இப்ப இருக்கிறேன். நீங்க இருக்கிற அரண்மனைக்கார தெரு, நான் இருக்கிறது அங்கமநாயக்கன் தெரு. எங்க நான் ஆவடியிலே இருக்கிறேன், பாலவாக்கத்துல இருக்கேன். இல்லையே, அடுத்த ஒரு 3 தெரு தானே, அங்கதானே இருக்கிறேன். எனக்கு என்னன்னு சொன்னா விவாதம் எனக்கு விருப்பத்துக்குரியது இல்லை. அதுல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிலாம் ஒண்ணும் வராது. சும்மா பிடிவாதம் தான் நிற்கும். லாஜிக் பேசிக்கிட்டு அந்த அர்த்தம் இல்ல, இந்த கிரிமினலுக்கு பேசுற மாதிரி வருதா இல்லையா, இது மாதிரி தான் வரும். ஜக்காத்துக்கு பேசுற மாதிரி வரும்.
கலா தொழுகைக்கு பேசுன மாதிரி வரும். அது பிறகு சாபிய சாபி இல்லைம்பீங்க. ஒரு ஹதீஸை கொண்டு வருவேன், சரியான ஹதீஸ புகாரிலேருந்து கொண்டு வருவேன், ரொம்ப மதிப்பா கொண்டு வருவேன். தூக்கி இப்படி லேசா போடுங்க, புகாரியா அந்த ஆள் கொண்டு கலக்க ஒண்ணு சொல்லியிருப்பாரு அப்படின்னு இருக்கீங்க. நான் கொதிச்சு போயிடும். நமக்கு எங்க விவாதம் பண்ண அந்த மாதிரி அதனாலதான் ஒதுக்குறேன், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அவர் கூப்பிடுறாருல போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லாம நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, விவாதத்துக்கு தயார்னு அறிவிச்சேன். காயல் பண்றதுனா நபித்தோழர்களை நையாண்டி செய்யும் நவீனவாதிகள்ங்கிற தலைப்புல பேசுனே, அப்ப நான் அறிவிச்சேன். வேற வழி இல்ல, நீங்க அப்படித்தான் பேசி தீர்க்கணுங்கிறீங்க, ஹக்கு அப்படித்தான் வெளிப்பட வேண்டும் என்று சொல்றீங்க, வேற வழி இல்ல, நான் தயார்னு அப்படி அறிவிச்சேன். அவங்க கூப்பிட்டாங்க, நோட்டீஸ் அடிச்சாங்க, நாம நோட்டீஸ் அடிச்சோம். அது பிறகு லெட்டர் எழுதுனாங்க, நாம லெட்டர் எழுதணும். அது பிறகு டிவியில என்ன பேசுனாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க கூப்பிட்டோம், கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம், ஓடிட்டாரு அப்படின்னு டிவியில பேசுனாங்க. அதுக்கு பிறகு நாம என்ன பண்ணோம், நாம வந்து சிடி வெளியிட்டு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சோம். இப்போதும் தயாரு அப்படின்னு சொல்லி 2006ல அப்படி பேச்சுவார்த்தைகள் நடந்து, கடித போக்குவரத்துகள் நடந்து, சிடியும் வெளியிட்டு, அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு நம்ம நோட்டீஸும் வெளியிட்டோம். அதுக்கு பிறகு அவங்க தான் வரல, அவர் தான் அந்த நபர் தான் வரல. இதான் உண்மையான நிலைமை. இதான் நாம என்ன சொன்னோம், அதுக்கான அந்த லெட்டர் நான் அவங்க வச்சிருக்கேன். அவங்க எழுதின லெட்டரு, நாம எழுதின லெட்டரு, அவங்க அனுப்புற நோட்டீஸ், நாம அனுப்புற நோட்டீஸ். இந்த நோட்டீஸுகளை யாருக்கு இந்த நோட்டீஸுடைய முழு இது தேவையோ அதை சகோதரர் அப்துல் ரஷீத் அவுலியா அவர்களிடத்துல வாங்கிக் கொள்ளலாம், ஜெராக்ஸ் காப்பி வாங்கிக் கொள்ளலாம், எத்தனை தேவையை நீங்க வாங்கிக் கொள்ளலாம். இது அப்படியே படிச்சு பாருங்க. அவங்க அனுப்புற நோட்டீஸ், நாம வெளியிட்ட நோட்டீஸ், அவங்க அனுப்புற லெட்டரு, நாம அனுப்புற லெட்டரு, எல்லாமே இந்த செய்தி இருக்குது, ஒண்ணும் குறைஞ்சு போயிடல. இப்போது நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்கல்ல விவாதத்துக்கு தயார்னு சொல்றீங்களா இல்லையா? இவ்வளவு பேர் கூடியிருக்கிற இந்த கூட்டத்துல பகிரங்கமா அறிவிக்கிறேன், உங்களோடு நான் விவாதம் செய்வதற்கு தயாரா இருக்கிறேன். வாங்க, தயார், விவாதத்துக்கு வாங்க. விவாதத்துக்கு வந்தா முடிக்கணுங்கிறீங்க, விவாதத்துக்கு வர்றேன், விவாதத்துக்கு வாங்க. ஒரே ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? இந்த மசாயில் பிரச்சனை இருக்கா இல்லையா? நெஞ்சில கட்டுறது, விரல்ல கட்டுறது, இந்த விரல் கட்டுறது, அடுத்து தராவீஹ்.